சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால். பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை முழுமை.
Welcome to IPS Finance. nifty யை பொறுத்த வரைக்கும் 255 புள்ளிகள் சரிஞ்சு 24,712 முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 849 புள்ளிகள் சரிஞ்சு 80,786 நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பத்தி டீட்டெயிலாக பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிவி.
எஸ் சார், இன்னைக்கு மார்க்கெட் கிட்டத்தட்ட 200 புள்ளிகளுக்கு மேல வந்து சரிஞ்சிருக்கு. காரணம் நாளைக்கு இம்ப்ளிமெண்ட் ஆக போற அந்த ட்ரம்ப் டேரிஃப்னால தானா?
ஆமா, எக்ஸாக்டா. இது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தானாலும் எல்லாருக்குமே வந்து ஒரு கடைசி நிமிஷம் வரைக்கும் ஒரு டிக் டிக் நிமிடங்கள்ங்கிறோம் அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு, ஒருவேளை ஒரு தள்ளி போடுவாரோ மாற்றி பேசுவாரோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. பட் இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, அங்க அமெரிக்காவுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி அவங்க யூஎஸோட கஸ்டம்ஸ் அண்ட் பார்டர் ப்ரொடெக்ஷன் அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. Notice of implementation of additional duties on products of India அப்படின்னு போட்டு அந்த பிரசிடென்டோட எக்ஸிகூட்டிவ் ஆர்டர் 14329 கோட் பண்ணி கொடுத்திருக்காங்க. So with list of the documents எல்லாமே கொடுத்திருக்காங்க. ஃபுல் டீடைல்ஸ் இருக்கு அந்த ஆர்டர்ஸ்ல, நீங்க நெட்ல போய் பார்க்கலாம். ஸோ இதுல வந்து மெயினா வந்து ஜுவல்லரி, டெக்ஸ்டைல்ஸ், அப்புறம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிறது. தப்பிக்கிறதுங்கிறது பாத்தீங்கன்னா சில பொருட்கள் தப்பிக்கும், ஏன்னா அவங்களுக்கு அத்தியாவசியமான தேவை எது, காப்பர், ஃபார்மா அதாவது இது வரைக்கும் தப்பிச்சுக்கிட்டு இருக்கு, எப்ப மாட்டோம்னு தெரியல. Electronic goods, automobile, auto parts, iron and steel, aluminium, இதுல வந்து ஏற்கனவே டியூட்டி போட்டது ஒண்ணு இருக்கு, ஏப்ரல் மாசம் போட்டது இருக்கு. ஸோ அதனால இப்போ எக்ஸாம் பண்ணிருக்காங்க, பட் ஆல்ரெடி டேக்ஸ் இருக்கு. ஸோ இப்படி ஒரு குழப்பமான ஒரு சூழல் நிலவரதுனால I think இது ஒரு நெகட்டிவ். ரெண்டாவது, நாளை விடுமுறை விநாயகர் சதுர்த்தி காரணமாக இந்த ஒரு காலகட்டத்துல பெரிய பொசிஷன்ஸ் யாரும் லாங் போக மாட்டாங்க. ஸோ அதனால கையில இருக்க பங்குகளை விற்கிறவங்க வருவாங்களே தவிர வாங்குறதுக்குங்கிறப்ப யோசிப்பாங்க. இதுதான் காரணம்.
இன்னைக்கு ஏதாவது ஒரு பெரிய செக்டர் ஏதாவது கீழே விழுந்திருக்குங்களா இந்த டேரிஃப்னால?
அப்கோர்ஸ் பல செக்டார்ஸ் இன்னைக்கு இறங்கி இருக்கிறத பார்க்கலாம். நீங்க sensex எடுத்துக்கிட்டீங்கன்னா 5 பங்குகள் மட்டும்தான் இன்னைக்கு விலையேற்ற பங்குகள், பாக்கி 25 பங்குகளுமே இன்னைக்கு விலை இறக்கம். அது மாதிரி nifty50 1% இறங்கி இருக்கிறதோட மட்டுமல்ல, nifty 100, nifty 200, nifty 500 எல்லாமே இன்னைக்கு 1%க்கு மேல இறங்கி இருக்குங்கிறப்ப பிராடர் மார்க்கெட்டும் இறங்கி இருக்கு. அப்பார்ட் ஃப்ரம் செக்டார்ஸ். செக்டார்ஸ்ல அப்கோர்ஸ் ரியாலிட்டி அது எப்போதுமே வாலட்டைலா இருக்குது, விட்டுருங்க. அதை தவிர metal, pharma, PSU banks, private banks, அது மாதிரி இது எல்லாமே 1%க்கு மேல இறங்கி இருக்கு. பெரிய வீழ்ச்சின்னு நான் சொல்லிட மாட்டேன், பட் நிச்சயமாக இது வந்து ஒரு கணிசமான ஒரு இறக்கம் அப்படிங்கறத நம்ம கணக்குல வச்சுக்கணும். ஏன்னா அட்வான்ஸ் டிக்ளைன் பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் 700 சொச்சம் இருக்கு, டிக்ளைன் 2200க்கு மேல. கிட்டத்தட்ட அட்வான்ஸை விட விலையேற்ற பங்குகளை விட விலையிறக்க பங்குகளுடைய எண்ணிக்கை 3 மடங்குக்கு மேல. அதே மாதிரி நீண்ட நாட்களுக்கு பிறகு அப்பர் சர்க்கியூட்டை விட லோயர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ண பங்குகளுடைய எண்ணிக்கை அதிகம். 52 வார உச்சத்தை தொட்டதை விட 52 வார லோவர் தொட்ட பங்குகள் அதிகம். சோ ஓவராலா வந்து ஒரு clear indication that the trend is weak and very weak. அடுத்த 2 நாட்களும் அப்படித்தான் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நான் பாக்குறேன்.
இப்போ இன்னைக்கு மார்க்கெட் குறைஞ்சிருக்க இந்த இது வந்து IPO list ஆனதுலேயே இன்னைக்கு பார்க்க முடிஞ்சுதுங்களா சார்?
நிச்சயமா சில பங்குகள்ல இருந்தது, எல்லா பங்குகளையும் இருந்ததுன்னு சொல்ல மாட்டேன். ஒரு SME IPO LGT business connection அப்படிங்கிறது இன்னைக்கு லிஸ்ட் ஆனிச்சு. 107 ரூபாய்க்கு வெளியிடப்பட்ட பங்கு 81 ரூபாய்க்கு முடிவடைந்தது. கிட்டத்தட்ட 25%க்கு மேல ஒரு வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. இது போக இன்னொரு பங்கு அதே மாதிரி பட்டேல் ரீட்டைல் அப்படிங்கிறது, அது வந்து பிரீமியத்துல அது மெயின் லைன்ல 255க்கு வெளியானது 287ன்னு பிரீமியத்துல லிஸ்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி சிஜி ஷிப்பிங் குளோபல்ங்கிற IPO அது வந்து 252 வெளியிடப்பட்ட விலை 257ல முடிவடைஞ்சிருக்கு. பெரிய மாற்றம் இல்லை, ஒரு சின்ன ஏற்றத்துல. ஜெம் அரோமேட்டிக்ஸ் அப்படிங்கிற ஒண்ணு 325 வெளியிடப்பட்ட விலை இன்னைக்கு முடிவடைந்த விலை 316, 325 விட குறைந்து முடிவடைஞ்சிருக்கு. விக்ரம் சோலார் இதுவுமே பன்மடங்கு விண்ணப்பங்களை பெறப்பட்டது, 332க்கு வெளியிடப்பட்டது, இப்ப 357க்கு முடிஞ்சிருக்கு பிரீமியத்துல. இதுல இந்த டிஸ்கவுண்ட்ல முடிஞ்சிருக்குன்னு சொன்னேன் இல்லையா, 325க்கு வெளியிடப்பட்டது 316க்கு முடிவடைஞ்சிருக்குன்னு சொன்ன அந்த IPO எடுத்தீங்கன்னா 30 மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்ட ஒரு IPO. So அதுக்கே இந்த நிலைமை அப்படிங்கறது நம்ம கணக்குல வச்சுக்கணும். இது போக மேலும் IPO இப்போ ஓப்பன்ல இருக்கிறதையும் பாக்குறோம். மெயின் லைன்லயும் IPO 2 IPO ஓப்பனா இருக்கு. அது போக SME-லயும் சில IPOs ஓப்பனா இருக்கு. பட் பெரும்பாலும் இந்த மார்க்கெட் கண்டிஷன்ல கூட அவர்களுடைய தேவைப்படக்கூடிய தொகை குறைவாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட அவர்கள் வேண்டிய தொகையை பெற்றுவிட்டார்கள் அல்லது அதை விட அதிகமா பெற்றிருக்கிறார்கள் தான் பாக்குறேன். சோ அதை பொறுத்த வரைக்கும் அந்த liquidity, excess liquidity is chasing the ஸ்டாக்ஸ்ங்கிறது இன்னமும் தொடர்ந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது.
commodity மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
commodity வந்து ஒரு மிக்சட் பேக்னு சொல்லலாம். ஏன்னா கரன்சியோட சேர்த்து அதை நம்ம பார்க்கணும். கமாடிட்டிஸ்ல வந்து நம்ம கச்சா எண்ணெயினுடைய விலை இன்னைக்கு இதுல பாத்தீங்கன்னா MCXல வந்து கிட்டத்தட்ட 2% ஏறி இருக்கு, இறங்கி இருக்கு. 5600க்கு கீழே வந்துருச்சு, 5595ன்னு இருக்கிறத பாக்குறேன். கோல்டு சில்வர்ல பெரிய மாற்றம் இல்லை. சில்வர்ல ஒரு சின்ன வீக்னஸும் கோல்டுல ஒரு சின்ன ஏற்றமும் இருக்குங்கிறத பார்க்க முடிகிறது. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல குரூட் வந்து ஒரு 2% இறங்கி இருக்கு. அதுதான் உள்ளூர் சந்தையிலும் நமக்கு தெரிகிறது. கோல்டு பெரிய மாற்றம் இல்லை, சில்வர் பெரிய மாற்றம் இல்லை இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல. பட் குரூடு நமக்கு சாதகமாக இருந்த போதிலும் டாலர்னு எடுத்துக்கிட்டோம்னா இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல வந்து 98க்கு மேல போயிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஒரு 11 பைசா மேலும் ஏற்றத்தில், ஏற்கனவே கடன் தொடர்ந்து ஏறிக்கிட்டு இருக்கிறத பாக்குறோம் கடந்த ஒரு வாரமாக. இப்ப திரும்ப 11 பைசா இன்னைக்கு ஏறி 87 ரூபாய் 83 பைசா கிட்ட போயிருக்கு. கிட்டத்தட்ட 88க்கு அருகாமையில் வர வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பேசணும். கொஞ்சம் ஆபத்தானதுன்னு பேசணும். அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இது கொஞ்சம் கவலை அளிக்கக்கூடிய விஷயம். ஆனால் வேறு விதமா பாத்தீங்கன்னா இப்ப இன்னைக்கு இந்த டாரிஃப் வார்ல ஏற்றுமதி பிரச்சனைகள் தான் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல டாலர் அப்ரிஷியேட் ஆகுறதுங்கிறது இன்னொரு விதமாக நல்லது. மறைமுகமாக அது வந்து ஏற்றுமதி செய்பவர்களுக்கு ஒரு ஆதாயத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிறிய அளவுல, ஃபுல்லா அந்த டாரிஃப் அளவுக்கு இல்லைனாலும் ஒரு சிறிய அளவுல. ஒருவேளை அதனால இது அப்படியே இன்டர்ஃபியர் பண்ணாம மத்திய ரிசர்வ் வங்கி இதை விட்டுருவாங்களாங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய கவர்னர் வந்து தொடர்ந்து கடந்த ஓரிரு நாட்களாக பாத்தீங்கன்னா வந்து எக்ஸ்போர்ட்டர்ஸோட எல்லாம் ஏற்றுமதி முக்கியமான ஆட்களோட எல்லாம் அவங்க பேச்சு வார்த்தை பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கஷ்டங்கள் என்ன, என்ன பிரச்சனைகள்ங்கிறதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. அவர்களை கலந்து ஆலோசித்து எப்படி அப்ரோச் பண்றது அப்படின்னு. இதுக்கிடையில அவர் சொல்லியிருக்காரு, ருபி டிரான்சாக்ஷனை எனேபிள் பண்றதுக்கு என்ன பண்ண முடியுமோ பாக்குறோம்னு ஆர்பிஐ சொல்லியிருக்கு. Maldives, Mauritius, United Arab Emirates, அதே மாதிரி இந்தோனேஷியா, இந்த மாதிரி நாடுகளோடு ஏற்கனவே வந்து அக்ரிமெண்ட் போட்டாச்சு ரூபாயின் மூலமாக வணிகம் நடப்பதற்கு. அதனால டாலருக்கான தேவை கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். சோ இதன் அடிப்படையில் அவர்களுக்கு அந்த டேரிஃப்ல வந்து பாதிப்பு கொஞ்சம் இது பண்ண நினைக்கிறாங்க. வேறு எந்த மாதிரி ஹெல்ப் பண்ணலாங்கிறதையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஏற்றுமதியில வந்து 45% ஆஃப் நம்மளோட ஏற்றுமதி பாத்தீங்கன்னா யூஎஸ் டேரிஃப் நெட்டுக்கு வெளியே இருக்குது. 55% வந்து டேரிஃபுக்குள்ள வரக்கூடியதா இருக்கு. அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்கள்ல 45% வந்து இதுல பெரிய அளவுல பாதிக்கப்படாத அல்லது இதுக்கு வெளியே அல்லது இது அந்த அக்செப்டட் நார்ம்ஸுக்குள்ள இருக்கு டேரிஃப்ல. ஸோ 55% அதை எப்படி கையாள்வது அப்படிங்கிறத பார்த்துட்டு வர்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கணும் இது எந்த மாதிரியா பேன் அவுட் ஆகுதுன்னு. ஏன்னா அமெரிக்காவை தவிர்த்து மற்ற நாடுகள்லாம் இதுக்கிடையில இன்னொரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். ஆப்பிள் என்ன நிறுவனம் சொல்லியிருக்குன்னா வந்து இந்தியாவில் உள்ள உற்பத்தியை நாங்க குறைக்க போறது இல்ல, இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் இருக்க விரிவாக்க பணிகள் எல்லாமே அனைத்தும் அதே வேகத்துல அதே போக்குல போய்கிட்டு இருக்கு, நாங்க எதையும் குறைக்க போறது இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவுக்குள் வரக்கூடிய ஐபோன்ல பெரும்பாலானது வந்து இந்தியாவிலிருந்து வரக்கூடிய ஐபோன் தாங்கிறதையும் அந்த சிஇஓ சொன்னதை நம்ம டிம் குக் சொன்னதை நம்ம பார்த்திருப்போம் முன்னால. சோ இதெல்லாம் சேர்ந்து பார்க்கும் பொழுது ஒரு டோட்டலா நம்ம வந்து நெகட்டிவா சொல்லிட முடியாது. ஆனால் ஒரு 2-3 துறைகள் கணிசமாக பாதிக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக எம்எஸ்எம்இஸ். ஏன்னா பெரிய நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்க, டெக்ஸ்டைல் நிறுவனங்கள் வெளிநாட்டுல போய் திறந்து அங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. பட் சிறிய நிறுவனங்கள் இதுல பாதிக்கப்படுது. அது அரசு உணர்ந்திருக்கிறது. அதற்கான விஷயங்கள் நம்ம செய்வோங்கிறதையும் சொல்லிட்டு இருக்காங்க. அது பார்க்கலாம் நம்ம.
அதே மாதிரி Inflation Methodology-ல புதுசா நிறைய விஷயங்களை சேர்க்க போறாங்களாமே சார், அதெல்லாம் என்னென்னங்க சார்?
உதாரணமாக இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை நம்ம பெரும்பாலும் வந்து பொருட்களை எங்க வாங்குறோம்? ஆன்லைன்ல வாங்குறோம்.
ஆமா ஆமா,
ஸோ இவ்வளவு நாளா மோஸ்ட்லி என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா Ministry of Statistics and Programme Implementation நாடு முழுக்க ஆட்களை வச்சு தரவுகள் தான் எடுத்து விலைவாசியை இது பண்ணி அது ஒரு அப்ராக்சிமேட் நம்பரா கொடுத்து அப்புறம் அதனுடைய ஃபைனல் டேட்டாவை ஒரு மாசம் கழிச்சு கொடுத்து இப்படி போய்கிட்டு இருந்தது. இதற்கு ஒரு எளிமையான மெத்தடை வெளிநாடுகள்ல பல நாடுகள் அதை பின்பற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. அது மாதிரியான ஒரு மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணலாங்கிறத நினைக்கிறாங்க. முழுக்க முழுக்க இல்ல, ஒரு பகுதியை இப்ப அமெரிக்காலயோ சவுத் கொரியாலயோ ஆன்லைன் விலையையும் சேர்த்து தான் இதை பண்றாங்க. ஸோ இப்போ ஒரு பொருளுடைய விலை என்னங்கிறது இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து இ காமர்ஸ்ல பாத்தீங்கன்னா அவங்களுடைய இணையதளத்திலேயோ அந்த மொபைல் ஆப்லயோ போய் பார்த்தா தெரிகிறது. ரீட்டைல் அட்லீஸ்ட் ஹோல்சேல்னால் ரீட்டைல் தெரியுது, ஹோல்சேலுமே சில வெப்சைட்ஸ்ல உங்களுக்கு தெரியும். சோ இதன் அடிப்படையில் அதையும் இன்டகிரேட் பண்ணி இந்த பணவீக்க கால்குலேஷனை வந்து நம்ம துரிதப்படுத்தி இன்னும் கொஞ்சம் அக்யூரேட்டா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து இருப்பதாக தெரிகிறது. இது எப்படி அது நடைமுறைப்படுத்த போகிறார்கள், வெயிட்டேஜ்ல என்ன மாதிரியா கொடுக்க போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு 27 கோடி பேர் ஆன்லைன் ஷாப்பிங் பண்றாங்க 2024லன்னு ஒரு தரவு அவங்க கொடுத்திருக்காங்க. இது வந்து சராசரியாக ஆண்டுக்கு 22% வளர்ச்சி இருக்குங்கிறாங்க. 22% கிட்டத்தட்ட 27 கோடிங்கிறது 4 கோடி 5 கோடி அப்படி வருஷ வருஷம் கூடிக்கிட்டே போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. 35, 32 கோடியா 36 கோடியா அப்படி. சோ நிச்சயமா அதை தவிர்த்து நம்ம இந்த விலைவாசி தரவுகளை நம்ம எடுக்க முடியாது. அதனால அதை சேர்த்திருக்கிறது நல்லது. ஆனா அதுக்கு என்ன வெயிட்டேஜ் கொடுக்க போறாங்க, என்ன மாதிரி கால்குலேஷன் மெத்தடாலஜி யூஸ் பண்ண போறாங்கிறத பொறுத்து பார்க்கணும்.
சிறப்புங்க சார். முதலீட்டாளர்கள் ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா சார்?
ஒரே ஒரு செய்தி தான், சிபிஐசி போர்ட் ஆஃப் இன்டைரக்ட் அந்த gst கமிஷன் இருக்கு இல்லையா, அவங்க வந்து ஒரு தரவு வெளியிட்டிருக்காங்க, ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, avoid speculation on GST rates. இன்னும் இது சம்பந்தமான எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. எல்லா முடிவுமே வந்து எல்லாரோடும் கலந்து பேசி அந்த கவுன்சில் தான் எடுக்கும். gst council, மத்திய மாநில அரசுகள் கவுன்சில் தான் எடுக்கும். அதுக்கு முன்னால நீங்க வந்து ஒரு ரூமரை பரப்புறதன் மூலமாக அதீத ஏற்ற இறக்கங்களை உருவாக்குகிறீர்கள், அது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதைத்தான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே ஊகங்கள், ஊகங்களின் அடிப்படையில பங்குகளை வாங்குறதோ விற்கிறதோ வந்து சரியா இருக்காது. அன்லஸ் அதர்வைஸ் நம்ம பியூர் ஸ்பெகுலேட்டிவ் ஹை ரிஸ்க் ட்ரேடரா இருந்தால் ஒழிய இன்வெஸ்டர் இதை விட்டு தள்ளி இருக்கிறது பெட்டர். உறுதியான அறிக்கை வந்த பிறகு அதுதான் அவங்க சொல்றாங்க, அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து செப்டம்பர் 3ஆம் தேதி 4ஆம் தேதி சந்திப்பு முடிந்த பிறகு நாங்கள் வெளியிடுவோம், அதை பார்த்து அதுதான் இறுதியானதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கொஞ்சம் முதலீட்டாளர்கள் கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கணுங்கிறது தான் இன்னைக்கு நான் சொல்லக்கூடியது.
சிறப்புங்க சார். நாளைக்கு ஆக்சுவலி மார்க்கெட் விடுமுறை விநாயகர் சதுர்த்தினால அந்த வாழ்க்கையில நம்ம நேயர்கள்ட்ட சொல்லிட்டு விடைபெறலாம் sir.
ஆமா,
Thank you sir.
நிச்சயமா எல்லாரும் நாளை மறுநாள் சந்திப்போம். வாழ்த்துக்கள்.
Thank you sir. Thank you sir.
சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை முழுமை.